இந்த ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனல்லேருந்து ஒரு கொஷின் கொடுத்துருந்தாங்க. இது கேள்வியை பாருங்கள். A, B மற்றும் C ஆகியோர் தனித்தனியே ஒரு வேலையை முறையே, ஏன்றவர் பன்னெண்டு நாளில் முடிக்கிறாரு, பின்றவர் அதே வேலையை பதினஞ்சு நாளில் முடிப்பாராம், C என்றவர் அந்த வேலையை இருபது நாள் எடுத்துக்கிறாராம் முடிக்கிறதுக்கு. இப்போது மூணு பேரும் அந்த சேர்ந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சின்றவர் வேலை ஆரம்பித்து ரெண்டு நாள்லேயே போயிட்டாராம். ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்காரு. அந்த வேலையை முடிக்க ஒரு குறிப்பிட்ட வேலையை முடிக்கணும் இல்லையா, அது ரெண்டு நாளில் வேலை செஞ்சுட்டு கிளம்பிட்டார், இல்லை நான் வரலன்னு சொல்லிட்டு. மீதி இருக்கிற வேலையை ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது கேள்வி. நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இப்போ இந்த கேள்வியை படித்ததுலேருந்து என்ன கேட்குறாங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? பாருங்க, இது நிறைய பேர் நிறைய டைப்பில் போடுவீங்க. இந்த டைப் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் போடுவேன். ஃபஸ்ட்டு மூன்று பேரா A, B, C ஆச்சா. மூன்று பேரும் தனித்தனியாக செய்யும்போது ஏன்றவர் பன்னெண்டு ஒரு நிமிஷம் ஏங்கிறவர் பன்னெண்டு நாளில் முடிப்பாராம், பிங்கிறவர் பதினஞ்சு நாளில் முடிக்கிறாராம், அண்ட் சிங்கிறவர் இருபது நாளில் முடிக்கிறாங்க. சரி, இப்போது இந்த நாட்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து இந்த டோட்டல் ஒர்க்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்கிறாங்க இல்லையா, அந்த வேலைக்குன்னு ஒரு மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அது எவ்வளோ ஒர்க்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அது என்ன அப்படின்னா, இந்த மூணு வேல்யூ கொடுத்துருக்காங்கல்ல, ஏன்றவர் இத்தனை நாளில் முடிக்கிறாரு, பின்றவர் இத்தனை நாளில் முடிக்கிறாரு, சின்றவர் குறிப்பிட்ட நாளில் முடிக்கிறாரு. அந்த மூன்று நாட்களுக்கான எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுதான் டோட்டல் ஒர்க். இப்போது மூணு வேல்யூ இருக்குது. இது மூணு வேல்யூக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்னா ஃபஸ்ட்டு பெரிய நம்பர் பார்ப்போம். இருபது. இந்த இருபதுங்கிறது எல்லா நம்பராலையும் அடிபடுமானா அடிபடாது. அடுத்தது நாற்பது. நாற்பது கண்டிப்பாக வராது. அறுபது டிவைட் ஆகும். அஞ்சு பன்னெண்டு அறுபது வரும், பாஞ்சு நாங்க அறுபதுன்னு வரும். ஸோ இந்த அறுபது அப்படிங்கிறது தான் டோட்டல் ஒர்க். இதுதான் மொத்தமாக அவங்க முடிக்க வேண்டிய வேலை. இப்போ பாருங்கள், ஏன்றவர் பன்னெண்டு நாளில் முடிச்சிருவார். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ முடிச்சிருப்பாருன்னு பார்த்தோம்னா, இந்த பன்னெண்டால் இப்படி அடித்தோம்னா அஞ்சு பன்னெண்டு வருமா? அஞ்சு. இதுதான் ஒன் டே. ஏன்றவர் ஒரு நாளைக்கு அஞ்சு வேலையை முடிப்பார். அப்போ பன்னெண்டு நாளில் ஒரு நாளைக்கு அஞ்சு, பன்னெண்டு நாளில் பன்னெண்டு அஞ்சா அறுபது வரைக்கும் முடிச்சிடுறாரு. இப்போ பிஏ பாருங்கள், பாஞ்சு நாளில் முடிச்சிருவார். இப்போ ஒரு நாளைக்கு நாலாச்சா?
பாஞ்சு நாங் அறுபதுன்னு வந்துடுமா? இப்போ சின்றவர் இருபது நாளில் முடிச்சிருவார். அப்போ ஒரு நாளைக்கு மூணு ஆச்சா? கான்செப்ட் புரியுதுங்களா? மூணு வேலையும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான எல்சிஎம்மை கண்டுபிடிச்சிட்டோம்னா இதுதான் அந்த டோட்டல் ஒர்க்கு. டோட்டல் ஒர்க் இந்த ஒர்க்கை தான் அவங்க கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ இதை வந்து இது கூட டிவைட் பண்ணணும். இது இதை வந்து இது கூட டிவைட் பண்ணோம்னா ஒன் டேக்கான ஒர்க்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ முடிச்சிருப்பாங்க, புரியுதா? ஓகேங்களா? இப்போது அவங்க கொடுத்துருக்க கடைசி ஒரு ஒரு க்ளூ என்ன க்ளூனா, மூணு பேரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா இதெல்லாம் ஒரு நாளைக்கு தானே, ஒரு நாளைக்கு மூணு பேரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா ஒரு நாளில் எவ்வளோ வேலை முடிக்கிறாங்க? அஞ்சு நாலுக்கு ஒம்பது, பன்னெண்டு ஒர்க்கு ஒன் டேவுக்கு, ரைட்? மூணு பேரும் சேர்ந்து வேலை செய்யும்போது மூணு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை செஞ்சாங்க? ரெண்டு நாள் தான் வேலை செஞ்சாங்க. ஏன்னா ரெண்டு நாளுக்கு அப்புறம் C வேலையை விட்டு போயிடுறாரு. அப்போ ரெண்டு நாளில் ரெண்டாவது நாளில் இன்னொரு பன்னெண்டு நாள் முடிஞ்சிருக்கும். இப்போ இருபத்தி நாலு ஒர்க் டூ டேஸில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ அறுபதில் இருபத்தி நாலு போச்சுன்னா எவ்வளோ? மீதி முப்பத்தி ஆறு, ரைட்டா தானே? மீதி முப்பத்தி ஆறு ஒர்க்கு பெண்டிங்கில் இருக்குது. சரி, இப்போ இப்போ ஏ போனதுக்கு ஏ C போயிட்டாருங்களா? C போயிட்டார். மீதி இருக்கிறது ஏவும் பியும் தான். ஏ ஒரு நாளைக்கு அஞ்சு வேலையை முடிப்பார், B ஒரு நாளைக்கு நாலு வேலை முடிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அஞ்சு நாலும் ஒன்பது. ஏன்னா முப்பத்தாறு வேலையை மீதி இருக்கிற ரெண்டு பேர் தானே சேர்ந்து செஞ்சாகணும். அவன் கேட்குற கொஸ்டின் வந்து மீதி இருக்கிற வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து மீதி எத்தனை நாளில் முடிப்பாங்க? மீதி இருக்கிறது முப்பத்தி ஆறு நாள். ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பது ஒர்க்கு அப்படிங்கிறது முடிப்பாங்க. இப்போ முப்பத்தி ஆறு ஒன்பதால் அடித்தோம்னா ஒரு ஒம்பது ஒம்பது, நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு. ஃபோர் டேஸில் மீதி இருக்கிற வேலையை அவங்க முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் பதில். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இது என்னடா இது எல்சிஎம்மு ஒன் டேக்கான ஒர்க்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் எப்படி கொஷின் கேட்டாலும் இந்த டைப் வச்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு இந்த டைப் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ ஆப்ஷன் ஏ நாலு டேஸில் இது வந்து ஏவும் பியும் சேர்ந்து முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் சரியான பதில்.